தியாகம் என்பது தவ வாழ்வு. வீரத்துறவி இராம கோபாலன் 1927 செப்டம்பர் 19ஆம் தேதி தஞ்சை மாவட்டம் சீர்காழியில் பிறந்தவர். 1945இல் RSSல் இணைந்தார். டிப்ளமோ AMIE படித்து முடித்த அவர் மின்சாரத்துறை வேலையை உதறிவிட்டு முழுநேர RSS தொண்டரானார். RSS இயக்கத்தின் மாநில அமைப்பாளர் என்ற பொறுப்பு வரை ஏற்று படிப்படியாக தமிழகம் முழுவதும் RSS வளரக் காரணமாக இருந்தார். தமிழகத்தில் நிலவிய அசாதாரண இந்து விரோத சூழ்நிலையை கருத்தில் கொண்டு 1980ஆம் ஆண்டு RSSஇன் வழிகாட்டுதலில் இராம கோபாலன் அவர்கள் உருவாக்கிய இயக்கம்தான் இந்து முன்னணி. ஒற்றுமையின்றி, உணர்வின்றி, ஜாதியின் அடிப்படையிலும் திராவிட பொய் பிரசாரங்களாலும் பிரிந்து கிடந்த இந்துக்களை இராம கோபாலன் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஒருங்கிணைத்தார். அவரைப் போலவே செயல்திறம் மிக்க, எதிர்பார்ப்பற்ற, தேசபக்தி கொண்ட எண்ணற்ற மாவீரர்களை, ஊழியர்களைக் கொண்ட இயக்கமாக இந்து முன்னணியை வளர்த்தெடுத்தார். தொண்டர்களே அவரது உறவினர்கள். தேசத்திற்காக, தர்மத்திற்காக தனது வாழ்வையே அர்ப்பணமாக்கிக் கொண்டவர் கோபால்ஜி. தனக்கென ஒரு வாழ்க்கை என்ற ஒன்று அவரிடத்தில் இல்லை. அவரது வாழ்வே நமக்கு பாதை. இத்தகைய மாபெரும் மகான் பிறந்த நாளான இன்று அவரை நினைவு கூறுவோம்.